அவர் வருவதை எதிர்பார்க்கலாம்.
கால்ல புண்ணுல
அயலவரின் மீது படையெடுத்த போதும் அஞ்சாது போர் உன சென்று வெற்றி காணும்.
டேய், கால்ல புண்ணுல போகாத மாதிரி இருக்குது. அவனுக்கு அவன் பேண்ட் பாரா புள்ளி புள்ளியா இருக்குதுல, என்னடா கால்ல புண்ணுல போகாத மாதிரி இருக்குது.
அயலவரின் மீது படையெடுத்த போதும் அஞ்சாது போர் உன சென்று வெற்றி காணும். போதும்
கால்ல என்னடா புண்ணுல போகாத மாதிரி இருக்குது.
வணக்கம். கிரி என்றால் மலை, மலைக்கு அழகு முருகன், முருகன் பிதாவோ சிவன், சிவன் ஏறுவதோ ரிஷிபம், ரிஷிபத்தை படைத்தவன் பிரம்மா, பிரம்மா நாவில் குடியிருப்பது சரஸ்வதி, சரஸ்வதி கையில் உள்ளது வீணை, வீணைக்கு உரியவன் நாரதன், நாரதன் செய்வதெல்லாம் கலகம், கலகத்துக்கு உரியவன் தக்கன், தக்கன் மகளோ தாட்சாயணி, தாட்சாயணி கரத்தில் உள்ளது கபாலம், கபாலத்துக்கு உரியது உதிரம், உதிரத்துக்கு உரியவர்கள் அரக்கர்கள், அரக்கர்கள் செய்வதெல்லாம் அக்கிரமம், அக்கிரமத்தை அழிப்பது சக்கரம், சக்கரத்துக்கு உரியவர் திருமால், திருமால் மார்பிலே குடியிருப்பது மகாலட்சுமி.
என்ன பண்ணுது யாரோ பின்னாடி இருக்கிறாரா?
அப்படி மகாலட்சுமி கணம் புரிஞ்சிய இந்த பெரும் திருச்சபைக்கு அடியேன் முதற்கண் வணக்கம். மங்களபுரி நாட்டிலே வீரசேகரன் மன்னன் என்ற பெயர் பெற்று சீரும் சிறப்போடு ஆட்சி செய்து வருகின்றேன். முதலாவதாக அமராவதி என்ற பெண்ணை திருமணம் செய்து இல்லற வாழ்க்கையில் இன்புற்று ஒரு அழகான பெண் குழந்தையை பெற்றெடுத்தார். அவள் பெயர் பத்மாவதி. சிறு குழந்தையாக இருக்கும்போது என்னுடைய மனைவி அமராவதி இயற்கை எழுதிவிட்டார். அந்த குழந்தை வளர்க்க வேண்டுமே என்பதற்காக இரண்டாம் தரமாக இந்த வசந்தராவை திருமணம் செய்தேன். வசந்தராவை நான் எப்பொழுது திருமணம் செய்தேனோ அப்பொழுதே எனக்கும் என் மகள் பத்மாவதிக்கும் பிடித்தது சனி. என்னுடைய மகளை நாளொரு மேனி பொழுது ஒரு வண்ணமாக வளர்க்க வேண்டிய அவள் நாளும் ஒரு கொடுமை செய்து கொண்டிருக்கின்றாள். அவளுடைய ஆட்டம் நாளுக்கு நாள் அதிகமாக ஓங்கிக் கொண்டே இருக்கின்றது. இன்று என்னுடைய மகள் என்ன துன்பப்பட்டுக் கொண்டிருக்கின்றாலோ தெரியவில்லை. நானும் அயல்நாடு சென்றேன். கப்ப பணத்தை வாங்கிவிட்டு இன்றுதான் நாடு திரும்புகிறேன். அரண்மனைக்கு சென்று பார்க்கலாம் என்ன நடக்குது என்று.
எல்லைபுரத்தில் வந்து விட்டாரா? வந்தார் என்றால் அவரிடம் நீ பேசவே கூடாது.
ஏம்மா நான் பேச மாட்டேமா.
முதல் கடமையே இந்த பத்மாவதி தேவடியால ஒழிச்சு கட்டுறோம். அப்பதான் அது நல்லா இருக்கும். ஏய் இந்தடா.
தோய்கிறாள் நீ தான் தோய்க்கு உந்தாலே தோய்க்கு.
என்ன இது? அரண்மனையே வெறிச்சோடி கிடக்கிறது. யாரையும் இது இருக்கிறான அறிவு அறிவு
பேச மாட்டான்.
அறிவே. டேய், உன்னுடைய மன்னன் வந்திருக்கா? ஊமையாயிட்டானா? டேய் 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 டேய், எப்படா ஊமையான? டேய் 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 டேய், ஊமையா இருக்கிறான்னு பார்த்தா தேவையில்லாத வார்த்தையெல்லாம் சொல்றேன். என்ன வார்த்தை? டேய், மறுபடியும் என்ன வார்த்தை இது? என்னடா வார்த்தை? எப்ப நீ ஊமையான? எதுக்கு ஊமையான? என்ன வார்த்தை, என்ன சைகை? ஒரு மன்னன் கூட மரியாதை இல்லை உனக்கு. என்னடா வார்த்தை? ஏன்டா ஊமையான? சொல்லடா. அதே ஊமையாட்ட நீ எங்க சொல்ல போற? உண்மைதான்,
என்ன வாவல பேசுகிறா? என்ன என்ன சமாச்சாரம் என்ன நினைச்சுக்கிறீங்க?
நல்லா தானே பேச வருது. இப்ப இவன் நல்லா தானே பேச வருது, ஏன் இவனால என்கிட்ட பேசல?
யாரா நான் உங்கள்கிட்ட பேசினப்பா, உங்கள்கிட்ட பேசினா என்ன என்ன பேசிக்கணும்?
ஓ, இப்ப யாருகிட்ட பேசுங்கிறா?
நான் இவர்கிட்ட பேசுறேன் பேசுனா
இப்ப யாருகிட்ட பேசுங்கிறா? இப்ப யாருகிட்ட பேசுங்கிற?
உங்கள்கிட்ட பேசிட்டான்.
டேய், என்கிட்ட பேசக்கூடாதுன்றதுக்கு காரணம் என்ன?
காதல் பட்ட இதயத்தால்
ஓஹோ,
கண்ணீரை மறந்தால். அடியப்பா,
என்ன பண்ற?
எழுந்து வரலாம் பார்த்தேன்.
டேய், டேய், எதற்காக இப்பொழுது என்கிட்ட பேசாத மாதிரி நடிச்சு இப்ப ஏன் பேசுற?
எங்க அம்மா உங்ககிட்ட பேசணும்னு சொல்லிக்கிறாங்க.
சும்மா பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, ஆனா நீ அதை மீறி பேசிட்ட.
எங்க அம்மா என்னதான் வச்சுக்கிறாங்க.
டேய் டேய், யாரு செத்த தாய வச்சுக்கிறாங்க உன்ன?
ஐயோ பாதுகாப்பாங்க எடுபடி வேலைக்கு. நீ வெளிநாடு போடல
யாரு? மகாராணி கிட்ட சொல்றியா? அதுவும் அது என்கிட்டயே வந்து நல்லா வச்சுங்கிறேன். ஓடி போடா எடுத்துட்டு.
மொண்டாட்டி வச்சு வச்சு காப்பி ஏறி போச்சு.
அது சரி, மகாராணி அம்மா எங்க இருக்காங்க?
நீ வச்சு விட்டுற போதியா?
என்ன பண்றா? டேய் டேய், போடா, டேய் போடா, எடுத்துன்னு போடா. வசந்தா, என்னடா இது?
நான் வீட்டுல செத்து.
வசந்தா, என்னடா இது? மன்னர் வந்திருக்க, கட்டிய கணவர் வந்திருக்கிற, வந்த உடனே வாருங்கள் என்று அழைப்பதை விடுத்து முகத்தை ஒரு பக்கமா திருப்புறாரு.
அப்படியே வசந்தரான எனக்கு ஜில்லுன்னு எனக்கு
எனக்கு தான் எரியுது.
தெரிஞ்சா தண்ணி விட்டுக்கடா.
அதான் ஊத்திட்டியா?
என்னடா நடந்துக்குதுங்க?
இல்ல, இவ்வளவு நாளும் அந்த
ஏன் என்னிடம் பேச மறுக்கின்றாய்?
இவன் என்கிட்ட பேசுற மாதிரி தெரியல. நான் எதுக்கு இங்க வரணும்? சரி விடு, அவன் பேசுற போது எனக்கு என்ன எங்க வேலை? நான் போறேன், என் வேலையை போறேன்.
எங்க போறீங்க?
பேசாத போது எனக்கு என்ன எங்க வேலை?
ஏங்க எந்த நேரமும் நாட்டு மக்கள் நாட்டு மக்கள் நாட்டு மக்களே பார்த்து கொண்டிருந்தார்.
என்ன
தொட்டு தாலி கட்டிய மனைவியை பார்க்க வேண்டும், அவளிடம் அன்பாக பேச வேண்டும், கட்டி அணைக்க வேண்டும். எங்கன்னா அறிவு இருக்கிறதா உங்களுக்கு?
அறிவில்லாதனால தான் அயல் நாடு சென்ற கப்ப பணம் வாங்கிட்டு வர. கப்ப பணம் வாங்கி வந்தா நாட்டு மக்களை காப்பாற்ற முடியும். அதை விடுத்து அறிவு இருக்கா?
என்னை எப்ப காப்பாத்துறது?
ஒரு கணவனை பார்த்து அறிவு இருக்கான்னு கேட்கிறியே, இது தகுமா?
அல சும்மா
வைக்கிறா ஐசி வைக்கிறா.
சும்மா
என்னங்க இருந்தாலும் கப்பு படல வாங்கி வந்து விட்டீர்களா?
என்ன? அனைத்தும் முடித்து விட்டு வந்தேன். வந்த உடனே பார்த்தா எங்கதான் நீ என்கிட்ட பேசாம இருக்க. சரி போகலாமேன்னு திரும்பும் போது ஓடி வந்து கட்டி அணைக்கிறேன்.
ஏங்க
இருந்த கோபம் எல்லாம் நீ தொட்ட உடனே காணாமல் போய்விட்டது.
காணாமல் போய்விட்டது. இருந்தாலும் உங்களை பார்த்து வெகு நாட்கள் ஆகியது.
இருந்தாலும் ஆமா
உங்களை அடைய வேண்டும் என்று நான் தவமாய் தவம் இருக்கின்றேன்.
இருக்குமே.
எனக்கு உங்களை பார்க்கும் பொழுது எப்படி தெரியுமா இருக்கிறது?
வெகு நாட்கள் தவிர்த்து நெஞ்சம் கொஞ்சம்
சொல்லத்தா தொடுக்கிறது நெஞ்சம், தடையிட்டிருக்கிறது நாளும் கொஞ்சம். உங்களை சொல்வதற்கோ உங்களை வர்ணிப்பதற்கோ வார்த்தைகளே கிடையாது.
அடடே இருக்காதே.
எனக்கு ரோஜாவில் முள்ளுண்டு, முள்ளுக்கு மனமுண்டு, என் இதயத்தில் ஒரு இடம் உண்டு, அது உங்களை மட்டும்தான் சார்.
உண்டு. ஆஹா
எனக்கு உங்களை பார்க்கும் பொழுது எப்படி இருக்கிறது?
போடு.
நாளாலே தாமரை நம்ம நாளாக தூங்கரை நாளாலே தாமரை நம்ம நாளாக தூங்கரை
அம்மா வந்தாலும் பாத்துக்கிறாரு.
எதுவும் இல்லை, அவன் பேச முடியவில்லை.
சூப்பரா. பைத்தியம் பைத்தியம். என்ன பண்ணிக்கிறா?
வழுக்கு பிடிக்குச்சா?
அதுக்குதான் உதவ போற நீ கடைசியில.
வழுக்கு பிடிக்கும் சார்.
பின்ன என்ன பண்ண?
கம்மி சார், ஒரு கோழி ஒன்று சார், பொட்டை கோழி பயா போன கோழி வந்து என் வீட்டு வீட்டுல போய் கூடுல முட்டை விட்டு போத்து.
என்ன பண்ணிக்கிற? அதுக்கு
என் கூடுல ஒன்றும் முட்டை போடுவாள் அந்த கோழி.
அது எப்படி கூப்பிடுறது?
அந்த கோழி தான் தேடி வந்துக்கிறேன் சார்.
அது எப்படி கூப்பிடுறது?
போ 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 போ
போ போ போ போன்னா அது போயிட்டு தான் இருக்கும்.
போனதா இருக்குமா?
பின்ன பண்ண?
எப்படி எப்படி தான் கூப்பிடுதா?
ஏய், காணாம போன கோழியை தேடிக்கிட்டு வர எடுத்துட்டு வர விளக்காடா இது?
பாபான்னு கூப்பிடு.
ஏன் என்ன
இது என்ன விளக்கு? எப்பேற்பட்ட விளக்கு இந்த விளக்கு?
எரியிற வழுக்கு
கோழி தடவை
எப்படி ஓட வழுக்குன்னா எரியிற வழுக்கு தான்.
மத்ததெல்லாம் எரியாதா?
என்ன தானே
காமாட்சி அம்மன் விளக்குடா இது. எங்க இருக்கணும் தெரியுமா?
காமாட்சி கிடையாது.
தெய்வ கடாட்சமாக இருக்க இடத்துல இருக்கக்கூடியது இது. அப்பேற்பட்ட விளக்கு. போ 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 போ. எவ்வளவு திமிரு இருக்கு உனக்கு. என்ன திமிரு உனக்கு?
காமாட்சி என்ன தோக்கட்டுக்கிறா?
காமாட்சி இது கூட ஒரு விளக்கு வச்சுங்கிறியா?
காமாட்சி வழக்குன்னா அவனுக்கு
எப்பா டேய், நீ போய் தேடினே கிளம்பு.
வா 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 அப்படி கூப்பிட்டா அப்படியே கூப்பிடா.
ஆமாண்ணே.
வா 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 வா. உங்க மேல அந்த கோழி அத்தை போடா. என் வீட்டுல முட்டை போடல, இவன் போய் முட்டை போடு.
பாபா வாடி சாரப்பா புரிஞ்சுக்கிட்டு நான் தெரிஞ்சுக்கிட்டு பாபா வாடி சாரப்பா புரிஞ்சுக்கிட்டு நான் தெரிஞ்சுக்கிட்டு நீங்க என்ன கண்ணடிச்சா என் உடம்பு தாங்காது. உங்களை தகைய நீங்க நின்ன உடம்பு தாங்காது.
உங்க மார் மேல தாயணும், மடி மேல தூங்கணும், வாங்கோண்ணா கட்டி புடிங்கோண்ணா, வாங்கோண்ணா கட்டி புடிங்கோண்ணா. எம்மா எம்மா உள்ள நாங்க என்ன சொல்ல, எம்மா எம்மா உள்ள நாங்க என்ன சொல்ல, சொல்ல சொல்ல சொல்ல.
மெல்ல
ஆளான தாமர அம்மா நாளாக தூங்கல, கவலை கொஞ்சம் புரியவில்லை. குளிக்கலையா குளிக்கலையா,
புளிக்கலையும் புளியங்களையும் நீங்க என்ன கண்ணடிச்சா உடம்பு தாங்காது. உங்களை தகைய நீங்க நின்ன உடம்பு தாங்காது.
வாங்கோண்ணா கட்டி புடிங்கோண்ணா, எம்மா எம்மா உள்ள நாங்க என்ன சொல்ல, எம்மா எம்மா உள்ள நாங்க என்ன சொல்ல, சொல்ல சொல்ல சொல்ல.
மெல்ல
ஆளான தாமர ரொம்ப நாளாக தூங்கல, கவலை கொஞ்சம் புரியவில்லை.
எனக்கு
இப்படியே நாம் இருவரும் ஆடுகிறோம் பாடுகிறோம், சந்தோஷமா இருக்கிறோம்.
இப்படியே இருக்க வேண்டும்.
ஆமா, நாம் ரெண்டு பேரும் இப்படியே இருக்கலாம். போய் வெடிச்சா மக்கள் மொத்த பேர் கல்ல தெளிப்பாங்க.
ஏன் யாருன்னா ஆமா.
சரி போகட்டு விடு. இந்த சந்தோஷமா நம்ம ரெண்டு பேரும் இருக்கிறோம்ல. ஆமா, நம்முடைய மகள் பத்மாவதி எங்க?
ஐயோ ஐயோ
என்னடி அப்படி கேட்டேன் நானு?
புத்தி இருக்குதா, அறிவு இருக்குதா, எங்க எதெல்லாம் இருக்குதா இது மனுஷனுக்கு?
என்ன சொல்லிட்ட அம்மாவா?
ஐயோ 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 ஐயோ, எல்லாத்தான் எப்படிதான் வாயிருக்கு, வாழவே முடியல.
என்ன சொல்லிட்ட அம்மாவா? என்னதான் சொல்லிட்டா எங்க அம்மா?
யாரு குழந்தை? உங்க அம்மாவா? என்ன சொல்லிட்டேன்?
என்ன சொன்னப்பா?
ஆடி பாடி சந்தோஷமா இருந்தோம்.
ஏண்டா
இந்த ஒரு நல்ல நேரத்திலே நம்முடைய மகள் பத்மாவதி எங்கன்னு கேட்டேன். இதுல என்ன தப்பு?
அயல் நாட்டுக்கு சென்று வந்தாரு, கப்ப பணம் வச்சுட்டு இப்பதான் வந்தாரு அரண்மனைக்கு.
ஆமா,
ஒரு மனைவியோட சந்தோஷமா இருக்கணும் கொஞ்சம் தெரியுதா?
அதானா
வந்த உடனே சிவபூஜையில காட்டி போன மாதிரி அவ பொண்ணே தான் கேட்கணுமா?
கேங்கண்ணா. என்னடி ஏண்டி எப்படி சமாச்சாரம்? சாப்பிட்டாடியா?
நான் இருக்கும் போதே என் எதிர்க்க கை நீட்டி நீட்டி யாருக்கிட்ட சொல்றேன்?
அது போல கேட்க சொன்னேன் கொண்டாடிக்கிட்டா.
என் பொண்டாட்டி கிட்ட.
ஐயா ஐயா ஐயா,
அறிவா வருது பாரு. மகாராணி அம்மா கிட்ட சொல்லக்கூடாது, உன் பொண்டாட்டி கிட்ட. அறிவு கட்ட ஜென்மம்.
உன் பொண்ணுக்கு நான் சொல்ல முடியும்.
ஏங்க இங்க வாங்க.
ஏய் வார்த்தை
அவ என்னென்ன பண்றான்னு என்ன கேட்டதான் தெரியும். நீங்க அரண்மனை இருந்தா தானே எப்பொழுதுமே வெளிநாட்டுக்கு வெளிநாட்டுக்கு போய் சென்று விடுறீங்க.
என்ன பண்ணுகிறா? என்ன செய்யறது?
எனக்கு எந்த நேரமும் low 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 லோன்னு தெரிஞ்சு டவுன் பஸ் ஆட்டம்.
என் மக பத்மாவதி ஊர் மக்களே சொல்லுவாங்க.
ஆமா, அது மட்டும் கிடையாது, எந்த நேரமும் மாடி மேல ஏறி உக்காந்துக்கிறா, மேக்கப் ஒண்ணு பண்ணிக்கிறா. வர மொட்டை பசங்க கட்ட பசங்க, முக்கியமா இந்த பையனை பாத்துக்கிட்டா ரொம்ப நாளா ரூட் விட்டுக்கிறேன்.
என் மக பத்மாவதி, அதை நான் நம்பணும்.
அது மட்டும் கிடையாது,
மொட்டை பசங்க கட்ட பசங்க அம்மா சொன்ன யார் தெரிஞ்சா?
யாரு யாரு
கட்ட பசங்க எல்லாம் இளைஞருங்க, மொட்டை பசங்க ஒரு கிழவனுங்க.
மொட்டை பசங்கன்னா
என்ன
நீதானா?
அது மட்டும் கிடையாதுங்க. எனக்கு எந்த நேரமும் அவளுக்கு வாங்கி கொடுத்து என்னால சமாளிக்கவே முடியல. நாட்டு மக்கள் எல்லாம் காரி துப்புறாங்க. என்ன
என்னுடைய மகள் பத்மாவதி குழந்தை குணம் உள்ளவடி, அவளையாய் இப்பேற்பட்ட வார்த்தையால சித்தரிக்கிறாய்.
ராஜா கட்டின பொண்டாட்டி பேச்சு கேளுங்க, உருப்பிடுவீங்க.
அது சரி,
அதை விட்டுட்டு என்னென்னவோ நீ ஏன் ஒரு கற்பனை பண்ணிக்காத.
கட்டிய மனைவியும் பார்க்கணும், பெத்தெடுத்த மகளையும் பார்க்கணும். அப்படி இருக்கும்போது வந்ததும் வராத மகள் என்னுடைய மகளை பற்றி குறை சொல்கின்றாயே, இது தகுமா?
ஒரு வீடுன்ற வீட்டுல தோழி கோழி வளர்த்துட்டா அவளை வேலை செய்யணும், நான் செய்யணுமா?
அவதான் செய்யணும், கத்து கொடுக்கணும்.
அவ என்ன செய்யறா? எந்த யாரும் கத்து கொடுக்கணுமா? கத்து கொடுத்தா என்ன மாதிரி கத்துக்கிறா தெரியுமா? வேற தான் உஷாராகிறா.
எந்த ஒரு குழந்தைய தன்னுடைய தாய் சொல்லிக் கொடுத்தா கத்துக்காத குழந்தையே இருக்காது.
ஆமா ஆமா ஆமா,
நீ இப்படி கத்தனா அவன் எங்க கத்துக்குவான்?
கத்துக்குவா ரொம்ப.
உனக்கு தான் ஏறி.